السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவருக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரி ஆலம் ஷஃபீஉல் முத்னிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா அவர் அங்கேயே உட்கார சொல்லிட்டார். ஆமா, திடீர்னு உபாதையாகும். கிருபையாளன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடையப்பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பரக்கத்து நிறைந்த புனிதம் நிறைந்த மாதத்தினுடைய ரமலான் மாதத்தினுடைய 20வது பகலில் ஒரு வெள்ளிக்கிழமை ஜும்ஆவில் அமரக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான்.
அல்லாஹ்விற்கு நாம் அதிகம் அதிகம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். ரமலானினுடைய முதல் பிறையிலிருந்து இந்த நேரம் வரை 20 நாட்கள் இரவினுடைய வணக்க வழிபாடுகளை அல்லாஹுவினுடைய நன்மையை நாடி நாம் செய்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தராவீஹினுடைய தொழுகை 20 ரக்காத்துகளை, அதில் குர்ஆன் ஓதப்படுகின்ற குர்ஆனினுடைய ஆயாத்துகளை வசனங்களை காது தாழ்த்தி கேட்டு தராவீஹினுடைய தொழுகையை 20 நாட்களும் நிரப்பமாக தொழக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் நமக்கு தந்தான். இதில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு நாளைக்கு 20 ரக்காத்து என்று வருகின்ற பொழுது 20 நாட்களிலும் 400 ரக்காத்துகளை நாம் தொழுதிருக்கின்றோம். இந்த 20 நாட்களிலும் 25 ஜுசுகள் முழுவதுமாக காது தாழ்த்தி தொழுகையில் கேட்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை, ஒரு நசீபை அல்லாஹ் நமக்கு நசீவாக்கி தந்திருக்கின்றான். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் இஷாவையும் வித்திரையும் நாம் சேர்த்தோம் என்று சொன்னால் 27 ரக்காத்துகள் இமாம் ஜமாஅத்தோடு இந்த ரமலானினுடைய காலங்களில் நாம் தொழுதிருக்கின்றோம் என்று சொன்னால், இந்த ரமலான் நம்மை கடந்து செல்லுகின்ற பொழுது பாவமீட்சி பெற்றவர்களில் நானும் ஒருவனாக ஆகிவிட்டேன் என்கின்ற அந்த நம்பிக்கை நமக்கு மேலோங்கி நிற்க வேண்டும். அந்த நம்பிக்கை தான் நமக்கு ஈடேற்றம் பெற்றுத் தரும். அந்த நம்பிக்கை தான் நரகத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும். அந்த நம்பிக்கை தான் நம்மை சுவர்க்கத்திற்குள்ளால் கொண்டு போய் சேர்க்கும். அந்த எண்ணம், அந்த கண்ணியம், அந்த மேன்மை நமக்கு மேலோங்கி வருகின்ற பொழுது அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா ஏற்றுக்கொள்ள மாட்டானா என்கின்ற அந்த எண்ணம் கடுகளவும் கூட வந்துவிடக்கூடாது. அப்படி வந்தால் அமலில் ஏதோ நாம் குறை செய்திருக்கின்றோம் என்பதை நம்முடைய மனசாட்சி நமக்கு உணர்த்தாமல் உணர்த்துகின்றது என்பதை தவிர அதில் சொல்வதற்கு வேறு எதுவுமே இல்லை. நான் தொழுத தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? நான் வைத்த அந்த நோன்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? நான் ஓதி அந்த குர்ஆன் ஆயாத்துகளை வசனங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா என்கின்ற, நாம் செய்த அமல்களில் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா என்கின்ற ஒரு தயக்கம், அதில் ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை வருகின்ற பொழுது அந்த அமலில் நாம் ஏதோ குறை செய்திருக்கின்றோம் என்பதை நமக்கு உணர்த்துகின்றது. நம்முடைய அமல்களை அல்லாஹ் கபூல் செய்வான் என்கின்ற எந்த விதமான குறைகள் நமக்கு தெரிந்து இருந்தாலும் கூட என்னுடைய அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவான், நான் செய்த எல்லா அமல்களையும் இந்த ரமதானில் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், ஜக்காத் உள்பட சதக்கா உள்பட தான தர்மங்கள் உள்பட எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்கின்ற அந்த நம்பிக்கை வருகின்றதே, அந்த உறுதி வருகின்றதே, அது நம்மை நரகத்திலிருந்து நம்மை முழுமையாக பாதுகாக்கும். அதை சுவர்க்கத்தின் பக்கம் நம்மை முழுவதுமாக சுவர்க்கத்திற்குள்ளால் அந்த நம்பிக்கை நம்மை அழைத்து சென்றுவிடும். ரமதானினுடைய இந்த 20வது பகலில் நாம் இருக்கின்ற இந்த நேரத்தில் பாக்கி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் நாம் ஒரு சில விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு அரை நாள் இருக்கின்றது. இரண்டாவது பத்தினுடைய அந்த நாட்கள் நிறைவு பெறுவதற்கு இன்னும் அரை நாள் இருக்கின்றது. இந்த அரை நாட்களிலும் அல்லாஹும்ம குஃபிர்லி, என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு என்கின்ற அந்த துஆவை நாம் அதிகம் அதிகம் செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய தௌபா, நம்முடைய இஸ்திக்ஃபார் கலப்பற்றதாக தூய்மையான இதயத்தோடு அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பான் என்கின்ற அந்த உறுதியான எண்ணத்தோடு இந்த பாக்கி இருக்கக்கூடிய இந்த அரை நாட்களில் இது நாள் வரை நாம் சொல்லியதை காட்டிலும் அல்லாஹுவிற்கு முன்னால் நீ மன்னித்தால் தான் நான் கைகளை கீழே கீழே போடுவேன், நீ மன்னித்தால் தான் உன்னுடைய முகத்தை விட்டு என்னுடைய முகத்தை நான் திருப்புவேன் என்கின்ற அந்த உறுதியான எண்ணத்தோடு அல்லாஹ்விடத்தில் நாம் மன்றாடுகின்ற பொழுது நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு தூய்மையானவர்களாக அல்லாஹ் நம்மை மாற்றுவதற்கு தயாராக இருக்கின்றார். இன்றைய மக்ரிப் முதற்கொண்டு மூன்றாவது பத்து துவங்குகின்றது. இந்த மூன்றாவது பத்து துவங்குகின்ற இந்த நேரத்தில் அங்கேயும் நாம் ஒரு சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். மூன்றாவது 10 நாட்கள் அல்லாஹ்விடத்தில் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடி சுவர்க்கத்தை நுழைவதற்குண்டான துஆக்களை எதுவெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோமோ அந்த துஆக்களை எல்லாம் அதிகம் அதிகம் சொல்லிக் கொள்ள வேண்டும். அதில் ஏற்றமான ஒரு துஆ, எல்லோராலும் மனப்பாடம் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு துஆ, அல்லாஹும்ம அஅதிக்னி மினன் நாரி வ அத்கில்னியல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ரப்பே, என்னை நரகத்திலிருந்து விடுதலையாக்கி சுவர்க்கத்தில் என்னை நீ நுழைய செய்வாயாக என்கின்ற இந்த துஆவை பாக்கி இருக்கக்கூடிய மூன்றாவது 10 நாட்களில் நாம் அதிகம் அதிகம் துஆ செய்து கொள்ள வேண்டும். இந்த மூன்றாவது 10 நாட்களில் இன்னொரு துஆவையும் நாம் சேர்த்து செய்ய வேண்டும். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நிச்சயமாக நீ மன்னிக்கக்கூடியவன், உன்னிடத்தில் மன்னிப்பு தேடுவதை நீ விரும்பக்கூடியவன், என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று இந்த துஆவையும் நாம் சேர்த்து சொல்ல வேண்டும். காரணம், ரமலான் மாதத்தினுடைய மூன்றாவது 10 நாட்களில் லைலத்துல் கத்ர் இரவை அடைவதற்குண்டான ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் அதிலே மறைத்து வைத்திருக்கின்றான். 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவோ அல்லாஹுவால் இந்த மூன்றாவது 10 நாட்களுடைய ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ர் இரவை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கின்றான். ஒற்றைப்படை இரவுகளில் நீங்கள் அதை தேடிக்கொள்ளுங்கள் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியதற்கிணங்க இந்த ரமலான் மாதத்தினுடைய மூன்றாவது 10 நாட்களை அல்லாஹ் விரும்புகின்ற நல்ல அமல்களை நாம் முழுமையாக நாம் கழிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும். லைலத்துல் கத்ர் இரவை அடைவதற்குண்டான ஆர்வத்தை மேலோங்க வேண்டும். அந்த லைலத்துல் கத்ர் இரவினுடைய அடைவதற்குண்டான வழிகளில் நல்ல ஒரு துஆவாக ஹதரத் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அறிவித்த இந்த ஒரு துஆவை, அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்கின்ற துஆக்களை நாம் அதிகம் அதிகம் செய்து கொள்ள வேண்டும். நான்காவது, ரமலான் மாதத்தினுடைய மூன்றாவது 10 நாட்களில் இஅ்திகாஃபினுடைய அமலை அல்லாஹ் நமக்கு காட்டித் தருகின்றான். இஅ்திகாஃபினுடைய அமல் அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் 2 இடங்களில் குறிப்பிட்டு சொல்லுகின்றான். அந்த 2 இடங்களும் இரண்டாவது அத்தியாயத்திலேயே வந்து விடுகின்றது. சூரத்துல் பக்கரா என்கின்ற அந்த இரண்டாவது அத்தியாயத்தினுடைய 125வது வசனத்திலும் 187வது வசனத்திலும் இந்த 2 இடங்களிலும் இஅ்திகாஃபை குறித்து அல்லாஹ் பேசுகின்றான். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் காபாவை கட்டி முடித்ததற்கு பின்னால் அல்லாஹ்விடமிருந்து ஏதாவது நமக்கு உத்தரவு கிடைக்குமா என்று அவர்கள் எதிர்பார்த்திருந்த அந்த நேரத்தில் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சில விஷயங்களை சொன்னான். வதஹிர் பைத்திய லின்னாசி லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன வர் ருக்இ சுஜூத். அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்தை நீங்கள் சுத்தப்படுத்துங்கள், ஜனங்களுக்காக வேண்டி அதை நீங்கள் தூய்மைப்படுத்தி வையுங்கள். அங்கே யார் வருகின்றார்? லித்தாயிஃபீன, தவாஃப் செய்யக்கூடியவர்கள், வல் ஆகிஃபீன, இஅ்திகாஃப் இருப்பவர்கள், அல்லாஹ்விடத்தை தொழுகக்கூடிய, ருக்கு செய்யக்கூடிய, தொழக்கூடிய, சுஜூத் செய்யக்கூடிய மக்கள் எல்லாம் அங்கே வருகின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் அந்த இடத்தை சுத்தப்படுத்தி வையுங்கள் என்று ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு உத்தரவு பிறப்பித்த அந்த விஷயத்தை 125வது வசனத்தில் அல்லாஹ் முதலாவதாக இஅ்திகாஃபை குறித்து பேசுகின்றான். இரண்டாவது 187வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, வலா துபாஷிருஹுன்ன வஅன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜிதி தில்க ஹுதூதுல்லாஹ். அதற்கு முன்னால் நோன்பை குறித்து அல்லாஹ் பேசிக்கொண்டே வருகின்றான். 185வது வசனம், 186வது வசனம், 187வது வசனம், இரண்டாவது அத்தியாயத்தினுடைய இந்த மூன்று வசனங்களிலுமே நோன்பை குறித்து அல்லாஹ் பேசிக்கொண்டே வருகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாமு, அதை அடுத்து ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அதை அடுத்து வைதா சஅலக இபாதி அன்னி என்கின்ற இந்த மூன்று ஆயத்துகளை தொடர்ந்து அல்லாஹ் பேசிக்கொண்டு நான்காவது ஆயத்தில் அல்லாஹ் இந்த இஅ்திகாஃபினுடைய அமல்களை குறித்து அல்லாஹ் பேசுகின்றான். உங்களுடைய மனைவிமார்களின் பக்கம் நீங்கள் நெருங்க வேண்டாம், அல்லாஹுவினுடைய இறை இல்லத்தில் நீங்கள் இஅ்திகாஃப் இருங்கள் என்று அல்லாஹு தஆலா இஅ்திகாஃப் சம்பந்தமாக இரண்டாவது இடமாக இந்த இடத்தில் அல்லாஹ் நமக்கு குறிப்பிட்டு பேசுகின்றான். அல்லாஹுவால் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த ரமதான் மாதத்தினுடைய மூன்றாவது 10 நாட்களும் சிறந்த ஒரு நாட்களாக நம்மை நாம் புடம்போட்ட தங்கங்களாக இந்த உலகத்தில் நம்மை நாம் மாற்றிக்கொள்ளுகின்ற, பண்பட்ட மக்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ளுகின்ற, நம்முடைய ஈமானை நாம் வலுப்படுத்திக் கொள்ளுகின்ற, அல்லாஹ்வின் மீது நாம் கொண்டிருக்கின்ற அந்த உறுதியை நாம் உறுதி செய்து கொள்ளுகின்ற ஒரு முக்கியமான ஒரு நாட்களாக இந்த மூன்றாவது பத்தினுடைய ரமதான் மாதத்தினுடைய மூன்றாவது பத்தை அல்லாஹ் நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றான். அதில் பல விஷயங்களில் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடி சுவர்க்கத்தை தேட வேண்டும். லைலத்துல் கத்ர் இரவை அடைவதற்குண்டான வழிகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த லைலத்துல் கத்ர் இரவினுடைய துஆவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். இஅ்திகாஃபினுடைய அமல்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். இந்த இஅ்திகாஃபினுடைய அமல்களில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள், அதை நாம் செம்மைப்படுத்துகின்ற சில விஷயங்கள் அதில் ஏராளமாக இருக்கின்றது. இஅ்திகாஃபினுடைய அமல் இன்றைய மக்ரிப் நேரம் முதற்கொண்டு துவங்குகின்றது. யாரெல்லாம் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும் என்று நிய்யத்து வைத்திருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் நோன்பு திறப்பதற்கு முன்னால் பள்ளிக்குள்ளே வந்து விடுவது சால சிறந்தது. உள்ளே வருகின்ற பொழுது நவைத்துல் இஅ்திகாஃப் மாதும் ஃபீ ஹாதல் மஸ்ஜித், இந்த மஸ்ஜிதில் அல்லாஹ்வினுடைய பள்ளியில் நான் தங்கியிருக்கும் காலமெல்லாம் இஅ்திகாஃபை நான் நிய்யத்து செய்கின்றேன் என்கின்ற அந்த துஆவை நாம் சொல்லிக் கொண்டு அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்திற்கு உள்ளே இன்றைய மாலை பொழுதில் நோன்பு திறப்பதற்கு முன்னால் வந்துவிட்டால் மிகவும் சால சிறந்ததாக இருக்கும். 10 நாட்கள் இஅ்திகாஃப் இருந்த ஒரு பாக்கியத்தை நாம் பெற்று விடுகின்றோம். அதே நேரத்தில் இஅ்திகாஃபினுடைய அமல்களில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில ஒழுக்க நெறிமுறைகள் இருக்கின்றன. இஅ்திகாஃப் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளில் இருந்து இமாம்கள் 3 வகைகளாக நமக்கு பிரித்து சொல்லுகின்றார்கள். இஅ்திகாஃபினுடைய அமல்களை 3 அமல்களாக வகைகளாக நமக்கு பிரித்து சொல்லுகின்றார்கள். முதலாவது வாஜிபான இஅ்திகாஃப். வாஜிபான இஅ்திகாஃப் என்று சொன்னால் நாம் நேர்ச்சி செய்யக்கூடிய இஅ்திகாஃப். ஏதாவது நடந்தால் நான் இஅ்திகாஃப் இருக்கின்றேன் அல்லது இஅ்திகாஃப் இருக்கின்றேன், அந்த அமல் எனக்கு நடக்க வேண்டும் என்று ஏதாவது நேர்ச்சைக்குரிய இஅ்திகாஃப் நாம் செய்கின்றோமே, அது வாஜிபான ஒரு நிலைக்கு வந்து விடுகின்றது. அதை நாம் கட்டாயம் செய்தே ஆக வேண்டும். இரண்டாவது சுன்னத்தை முஅக்கதா கிஃபாயா. இந்த ரமதான் மாதத்தினுடைய மூன்றாவது 10 நாட்களிலும் நாம் இஅ்திகாஃப் இருக்கின்றோமே, அந்த சுன்னத்து முஅக்கதா என்று சொல்லுகின்ற பொழுது கிஃபாயா என்கின்ற வார்த்தையும் சேர்த்து சொல்ல வேண்டும்.
காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு மஹல்லா பள்ளியில் ஐங்கால தொழுகை நடைபெறுகின்றது. ஜும்ஆவினுடைய மற்ற எல்லா தொழுகையினுடைய தொழுகைகள் நடைபெறுகின்ற அந்த பள்ளியிலே யாத்திகாஃப் இருக்க வேண்டும். யாராவது ஒரு ஆள் யாத்திகாஃப் இருந்து ஆக வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் எல்லோரின் மீதும் அந்த குற்றம் வந்துவிடும். ஜனாசா தொழுகை, அந்த ஜனாசா தொழுகையை அதற்குண்டான காணிக்கைகளை அதை கஃனிட்டு அதை குளிப்பாட்டி அதை அடக்கம் செய்யக்கூடிய அந்த வேலைகளில் ஊரில் 1000 பேர்கள் இருந்தாலும் ஒரு 10 நபர்கள் சேர்ந்து அந்த அமலை செய்து விட்டால் எல்லோருடைய குற்றமும் அவர்களால் நீங்கி விடுகின்றது. அதை போன்றுதான் ரமதான் மாதத்தினுடைய இந்த மூன்றாவது 10 நாட்களில் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய இந்த அமல் சுன்னத் முஅக்கதா கிஃபாயா என்று சொல்லப்படுகின்றது. யாராவது ஒரு ஆள் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும், ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இஅ்திகாஃப் இருக்கலாம். அப்படி யாருமே இல்லை என்று சொன்னால் அந்த மஹல்லாவினுடைய பள்ளியை சார்ந்திருக்கின்ற எல்லோரின் மீதும் அது குற்றமாக ஆகிவிடுகின்றது என்பதை இரண்டாவது வகைகளாக பிரித்து சொல்லுகின்றார்கள். மூன்றாவது சுன்னத் என்றும் சொல்லப்படுகின்றது, முஸ்தஹப் என்றும் சொல்லப்படுகின்றது. சாதாரணமாக நாம் பள்ளிக்கு உள்ளே வருகின்றோம். இப்பொழுது ஜும்ஆவினுடைய தொழுகைக்கு நாம் வந்திருக்கின்றோம். இந்த ஜும்ஆவினுடைய தொழுகைக்கு நாம் உள்ளே வருகின்ற பொழுது அல்லாஹ் மஃப்தஹ்லி அபவாப ரஹ்மத்திக் என்கின்ற துஆவை சொன்னதற்கு பின்னால் நவைத்துல் இஅ்திகாஃப் மாதம் ஃபி ஹாதல் மஸ்ஜித், இந்த பள்ளியில் நான் தங்கியிருக்கும் காலமெல்லாம் இஅ்திகாஃபை நிய்யத்து செய்கின்றேன் என்கின்ற அந்த துஆவை சொல்லிக்கொண்டு நாம் உள்ளே வருகின்றோமே, அந்த நிய்யத்தோடு அப்படி வருகின்ற பொழுது அந்த நாம் தங்கியிருக்கின்ற இந்த நேரங்களில் தொழுத நன்மை கிடைக்கின்றது, குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கின்றது, துஆ செய்த நன்மைகள் கிடைக்கின்றது. நாம் எத்தனை மணி நேரம் இங்கே இருந்தோமோ அத்தனை மணி நேரங்களும் இஅ்திகாஃபினுடைய நன்மைகள் நமக்கு எழுதப்படுகின்றது. அதனால் தான் பெரியோர்கள் நமக்கு சொல்லுவார்கள், பள்ளிக்கு உள்ளே நாம் வந்தோம், கண்ணாடியை மறந்துவிட்டு வெளியே சென்று விட்டோம். பள்ளிக்கு உள்ளே நாம் வந்தோம், கண்ணாடியை ஏதோ ஒரு பொருளை மறந்துவிட்டு சென்று விட்டோம். அந்த பொருளை எடுப்பதற்கு நாம் வந்து செல்வதற்கு எவ்வளவு நேரமாகும்? அந்த நேரத்திலும் கூட உள்ளே வருகின்ற பொழுது நவைத்து இஅ்திகாஃப மாதம் துஃபி ஹாதல் மஸ்ஜித் என்கின்ற அந்த ஒரு வார்த்தைக்கு அந்த துஆவை நாம் சொல்லிக் கொண்டு உள்ளே வந்து அந்த பொருளை எடுத்துவிட்டு நாம் வெளியே செல்லுகின்ற பொழுது எத்தனை நிமிடங்கள் ஆகுகின்றதோ அத்தனை நிமிடங்களுக்கும் இஅ்திகாஃபினுடைய நன்மைகளை அல்லாஹ் தருகின்றார். இது நாம் கவனத்தில் எல்லா நேரங்களிலும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்திற்கு உள்ளே வருகின்ற பொழுது இதை ஒரு பழக்கமாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அந்த பழக்கமாக வருகின்ற பொழுது நாம் சொல்ல மறந்தாலும் கூட நம்முடைய நாவு சொல்லிவிடும். நாம் சொல்லுவதற்குண்டான எண்ணம் நமக்கு இல்லை என்று சொன்னாலும் நம்முடைய கல்வு அந்த ஆசைகளை ஊட்டி நம்மை சொல்ல வைத்துவிடும். அந்த அளவிற்கு நாம் அந்த அமல்களில் நாம் பழக்கத்தை கொண்டு வர வேண்டும். அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்திற்கு உள்ளே வருகின்ற பொழுது சாதாரணமாக நான் தங்கியிருக்கும் காலமெல்லாம் இஅ்திகாஃபை நிய்யத்து செய்கின்றேன் என்கின்ற அந்த ஒரு வார்த்தையை சொல்லிக் கொண்டு வருகின்ற பழக்கத்தை இன்றைய ஜும்ஆவிலிருந்து நாம் கையில் எடுத்தோம் என்று சொன்னால் வாழ்க்கையினுடைய காலங்களில் எப்பொழுதெல்லாம் நாம் பள்ளிக்கு வருகின்றோமோ அப்பொழுதெல்லாம் அந்த நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகின்ற ஒரு வாய்ப்பை, ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருகின்றார்.
இஅ்திகாஃபினுடைய அமல்களில் இன்னும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில விஷயங்கள். இஅ்திகாஃப் இருப்பது அல்லாஹுவோடு மிக நெருக்கத்தை கொண்டிருக்கின்ற ஒரு அமல். அல் ஹாலிகு மினல்லாஹ், அல்லாஹுவோடு மிக நெருக்கமான இருக்கக்கூடிய ஒரு அமல். துனியாவினுடைய எந்த ஆசைகளும் இல்லாமல், துனியாவினுடைய எந்த ஆசாவாசங்களும் இல்லாமல் முழுமையாக தவஜ்ஜுஹு இலல்லாஹ், அல்லாஹுவோடு தங்களுடைய முகத்தை முன்னோக்கி இருக்கக்கூடிய ஒரு அமல் தான் இஅ்திகாஃபினுடைய அமல். அந்த அமல்கள் இருக்கக்கூடியவர்களிடத்தில் பார்க்க வரக்கூடியவர்கள் அல்லது அவர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடியவர்கள் அவர்களும் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில விஷயங்கள். இஅ்திகாஃப் இருப்பவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு வேலை, மக்களோடு அவர்களுக்கு எந்த விதமான தொடர்பும் ஏற்படாத வகையிலே அவர்கள் நோன்பு திறப்பதற்கும் அவர்கள் சகர் செய்வதற்கும் உண்டான அந்த வேலைகளை செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் உயர்ந்த நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். ஒருவர் இஅ்திகாஃப் இருக்கின்றார், அவருக்கு நோன்பு திறப்பதற்கு ஏதாவது பொருள் தேவைப்படுகின்றது. அவர் கீழே செல்லுவாரேயானால் அவர் கீழே செல்லுகின்ற பொழுது எல்லோரிடத்திலும் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகின்றது. சில நேரங்களில் அந்த பேச்சு கெட்ட பேச்சுக்களாகவும் இந்த உலகத்தில் ஆகிவிடலாம். அப்படி வருகின்ற பொழுது அவருடைய இஅ்திகாஃப் முறிவதற்கு நாமும் ஒரு வகையில் காரணமாக ஆகிவிடுகின்றோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவது, இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களை தவிர வேறு யாருமே மேலே நோன்பு திறக்கக்கூடாது. இது கடந்த காலங்களில் சொல்லாத விஷயம் இப்பொழுது சொல்லுகின்றோம் என்று சொன்னால் நீங்கள் அதை எப்படி புரிந்து கொள்ளுகின்றீர்கள் எனக்கு தெரியவில்லை. இஅ்திகாஃப் யார் இருக்கின்றார்களோ அவர்கள்தான் மேலே சகர் சாப்பிட வேண்டும். இஅ்திகாஃப் யார் இருக்கின்றார்களோ அவர்கள்தான் மேலே நோன்பு திறக்க வேண்டும். அவர்களை தவிர்த்து வேறு யாரும் அவர்களோடு சேர்ந்து நோன்பு இருக்கக்கூடாது. என்னுடைய மாமா, என்னுடைய மச்சான், எனக்கு உயிரான ஒரு நண்பன், உயிரான ஒரு தோழன், அவனை விட்டு நான் ஒரு நிமிடம் கூட பிரிந்திருக்க மாட்டேன், இந்த வார்த்தை எல்லாம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. இதுவெல்லாம் அல்லாஹ் கவனிக்காத விஷயங்கள். அவர் இஅ்திகாஃப் இருக்கின்றார் என்று சொன்னால் நோன்பு திறப்பதற்கு முன்னால் அவரோடு சேர்ந்து கொண்டு துனியாவினுடைய பேச்சுக்களை பேசுவதும் விளையாடுவதும் வீண் பேச்சுக்களை பேசுவதும் இதுவெல்லாம் ஆகாத ஒரு செயல், இஅ்திகாஃபை வீணடித்து விடக்கூடிய ஒரு செயல். இன்னொன்றை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இஅ்திகாஃப் வரக்கூடியவர்கள் செல்போன் எடுத்து வராமல் இருந்தாலே உங்களுடைய இஅ்திகாஃப் கபூலாகிவிடும். செல்போன் நீங்கள் எடுத்து வராமல் இருந்தாலே உங்களுடைய இஅ்திகாஃப் கபூலாகிவிடும். இதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். செல்போன் இருந்தது என்று சொன்னால் நாம் வெளியில் செல்லாமல் கூட துனியாவினுடைய அத்துணை பாவங்களையும் நாம் பார்க்கக்கூடிய வகையில் தான் இன்றைய செல்போனுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றது. தேவைக்கு மாத்திரம் யாரிடத்திலாவது நீங்கள் வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் நீங்கள் வைத்திருப்பீர்களே ஆனால் அதை யாருக்கும் நீங்கள் அறியாத வகையில் அதை தேவைக்கு மாத்திரம் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு அதை நீங்கள் ஒரு ஓரத்தில் நீங்கள் அதை போட்டு விடுங்கள். அல்லாஹ்வினுடைய குர்ஆனை, அல்லாஹ்வினுடைய தஸ்பீஹாத்துகளை, அல்லாஹ்வினுடைய திக்ருகளை, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யக்கூடிய அமல்களை, இதுவைத்தான் நீங்கள் உங்களுடைய அமல்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுடைய கவனத்திற்கு நான் தருகின்றேன். அந்த நேரங்களில் அவர்களோடு சேர்ந்து கொண்டு மற்றவர்கள் பேசுவதும் அவர்களோடு சேர்ந்து கொண்டு மற்றவர்கள் விளையாடுவதும் இதுவெல்லாம் அல்லாஹ் விரும்பாத ஒரு செயல். அதே நேரத்தில் இஅ்திகாஃபிற்கு வரக்கூடியவர்கள் சின்ன குழந்தைகளை நீங்கள் அனுப்பிவிடாதீர்கள். நாம் ஏற்கனவே சொன்னதை போன்று பின்னால் இரவு நேரங்களில் தனிமையில் அவர்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பக்கத்திலே ஹவுது இருக்கின்றது, அதில் நிரப்பமாக தண்ணீர் இருக்கின்றது. அவர்கள் சில நேரங்களில் விளையாடுகின்ற பொழுது அவர்களையும் அறியாமல் விழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுகின்றது. பின்னால் இரவில் அவர்கள் தங்களுடைய உபாதைகளை கழிப்பதற்கு தனியாக செல்லுகின்ற பொழுது அவர்கள் பயந்து விடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது. ஆதலால் அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்திற்கு வரக்கூடியவர்கள் ஓரளவிற்கு பக்குவப்பட்டவர்களாக தங்களுடைய சூழ்நிலைகளை தாங்களால் மிகவும் சரியாக தைரியமாக செய்து கொள்ள முடியும் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு பக்குவப்பட்ட மனிதர்களாக இஅ்திகாஃபிற்கு நீங்கள் வருவீர்களேயானால் உங்களை பார்த்து நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம், உங்களை பார்த்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களுடைய அமல் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படும் என்பதற்கு நாங்கள் சாட்சியாக வருகின்றோம். அதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மற்றவர்களெல்லாம் ஒரு பக்கம் பேசினாலும் கூட இஷாவினுடைய ஜமாத் இமாம் ஜமாத்தோடு தொழ வேண்டும். தராவீகினுடைய தொழுகை நீங்கள் முழுமையாக தொழ வேண்டும். வித்ருவாஜிபை நீங்கள் முழுமையாக தொழ வேண்டும். அந்த இமாம் ஜமாத்தோடு நடைபெறுகின்ற அந்த அமல்களை நீங்கள் நிரப்பமாக நீங்கள் கலந்து கொள்ளுகின்ற பொழுது உங்களுக்கு நாங்கள் சாட்சியாக அல்லாஹ்விற்கு முன்னால் வந்து நிற்போம். இவர் இஅ்திகாஃப் இருந்தார், இஅ்திகாஃபினுடைய காலங்களில் சரியாக இருந்தார், நாங்களெல்லாம் மெச்சுகின்ற வகையிலே அமல் செய்தார், நாங்களெல்லாம் மகிழ்கின்ற வகையிலே அமல் செய்தார் என்று உங்களை குறித்து நாங்கள் அல்லாஹ்விடத்தில் சாட்சிகளாக நாங்கள் வந்து நிறுத்தப்படுகின்ற பொழுது நாங்கள் சாட்சி சொல்லுவோம், அவர் அமல் செய்தார் என்று சாட்சி சொல்லுவோம். அந்த அளவிற்கு உங்களுடைய இஅ்திகாஃபினுடைய அமல்கள் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்ற வகையிலே, நாங்கள் உங்களை கண்ணியப்படுத்துகின்ற வகையில் நிரப்பமான அமல்களாக உங்களுடைய இஅ்திகாஃபினுடைய அமல்கள் இருக்க வேண்டும் என்பதையும் உங்களுடைய கவனத்திற்கு நாங்கள் தாழ்மையாக நாங்கள் தருகின்றோம். அதே போன்று அவர்கள் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய அந்த நேரங்களில் அவர்களுக்கு அசதி ஏற்படலாம், அவர்களுக்கு தூக்கம் வரலாம். அந்த நேரத்தில் அவர்கள் தூங்குகின்றார் என்பதற்கு இவனெல்லாம் இஅ்திகாஃப் இருக்கின்றானா, இவன் ஏன் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும் அப்படியும் பேசக்கூடாது. காரணம் என்னவென்று சொன்னால், அந்நௌம இபாதத்துன், ஒரு முஃமின் தூங்குகின்ற ஒரு தூக்கம் ஒரு வணக்கம் என்றார்கள் உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்நௌம இபாதத்துன், தூக்கம் ஒரு வணக்கம். அந்த இஅ்திகாஃப் இருப்பவர் தன்னுடைய வாழ்க்கையில் இரவு முழுவதும் அமல் செய்திருப்பார், அல்லது ஏதாவது அமல்களை நீண்ட நேரம் செய்திருப்பார். அவருக்கு சடைவு ஏற்படுகின்றது, வாங்கு சொல்லுகின்றார்கள், அவர் தூங்கலாம்.
அல்லது ஏதாவது திக்ர மஜ்லிஸ்கள் நடைபெறுகின்றது, அவர் தூங்கலாம். ஏதாவது சில சிரமங்களுக்கு மத்தியில் அவர் தூக்கத்தை மேற்கொள்ளுகின்ற பொழுது அவரை குறித்து தவறான விஷயங்களை நமக்குள்ளாரும் மற்றவர்களுக்குள்ளாரும் நாம் பேசிவிடக்கூடாது. காரணம், அவருடைய கண்ணியத்தை நாம் கெடுக்கின்ற வகையில் அது போன்ற பேச்சுக்கள் நம்மிடத்திலும் வரக்கூடாது. அதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை மேற்கோள் காட்டி உங்களுக்கு நாம் சொல்லுகின்றோம். இப்படி ரமதான் மாதத்தினுடைய மூன்றாவது பத்து ஒரு பரக்கத்து நிறைந்த பத்துகளாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடி சுவர்க்கத்தை அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். லைலத்துல் கத்ர் இரவை அடைவதற்குண்டான அந்த வழிகளை நாம் அமல்களை அதிகம் அதிகம் செய்ய வேண்டும். அந்த நேரங்களில் அந்த துஆக்கள் லைலத்துல் கத்ர் இரவினுடைய துஆவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். இஅ்திகாஃபினுடைய அமல்களை அதில் நாம் மிகுந்த கவனத்தோடு அந்த அமல்களை நாம் செய்ய வேண்டும். இப்படி அல்லாஹுவால் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த ரமலான் மாதத்தினுடைய மூன்றாவது 10 நாட்கள் இன்றைய மகரிப் முதல் துவங்குகின்றது. அந்த நாட்களுடைய கண்ணியங்களை இதுவரை நாம் எப்படி பேணி பாதுகாத்தோமோ அந்த அளவிற்கு நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். இன்றைய நேரம் வரை நாம் தராவீகில் 400 ரக்காத்துகளை நாம் தொழுதிருக்கின்றோம். இனி 10 இரவுகள் அதை நாம் நிரப்பமாக நாம் தராவீகில் தொழுது விட்டோம் என்று சொன்னால் 600 ரக்காத்துகள் தொழுது நன்மைகளை அல்லாஹ் நமக்கு தருகின்றான் என்று சொன்னால், அந்த ரமதானினுடைய காலங்களில் நம்முடைய ரக்காத்துகளில் குறைபாடுகள் ஏற்படாத வகையிலே, அதில் குறைவுகள் ஏற்படாத வகையில் நாம் கவனமாக இருந்து நம்முடைய அமல்களை நாம் செய்து கொண்டோம் என்று சொன்னால், இந்த ரமதான் நம்மை கடந்து செல்லுகின்ற பொழுது பாவ மீட்சி பெற்றவர்களில் ஒருவர்களாக அல்லாஹ் நம்மையும் ஆக்குவான் என்கின்ற அந்த உறுதியான எண்ணத்தோடு ரமதானுடைய பாக்கி இருக்கக்கூடிய அந்த காலங்களில் அமல் செய்வோம். இல்லாமல் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இதுவரை நாம் செய்திருக்கின்ற அமல்களை நிரப்பமாக நிறைவான முறையில் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. பாக்கி இருக்கக்கூடிய அந்த நாட்களிலும் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் ஆரோக்கியத்தோடு, ஆர்வத்தோடு, இறை அச்சத்தோடு, பயபக்தியோடு அல்லாஹுவை நின்று வணங்கி அல்லாஹுவினுடைய நல் அருளை ஈருலகிலும் பெற்றுக்கொள்ளுகின்ற நற்பாக்கியத்தை பெற்றுக்கொண்ட நல்ல மக்களில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கி வைத்தல் புரிவானாக. பாக்கி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களிலும் எந்த விதமான குறைகளும் இல்லாமல் நிறைவான முறையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. இறுதியாக நாம் ஒரு செய்தி ஆழமாக நாம் கவனத்திற்கு தருகின்றோம். இஅ்திகாஃப் ஆண்களுக்கு பள்ளியில், இஅ்திகாஃப் ஆண்களுக்கு பள்ளியில், பெண்கள் தங்களுடைய வீடுகளில் அவர்கள் இருந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவினுடைய இறை இல்லத்தை எப்படி அமல்களால் நாம் சங்கி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமோ அதை போன்று நம்முடைய இறை இல்லங்களையும் அமல்களால் நாம் அழகுபடுத்த வேண்டும்.
இறை இல்லங்களையும் அமல்களால் அழகுபடுத்த வேண்டும். அதில் நாம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த உலகத்தில் நாம் கியாமத்து நாள் வரை அதை நாம் பின்பற்றி வாழுகின்ற பொழுது அதில் அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியத்தை, கண்ணியத்தை எல்லா வகையிலும் அதிலே அல்லாஹ் நமக்கு மறைத்து வைத்திருக்கின்றான் என்பதையும் உங்களுடைய கவனத்திற்கு நாம் தருகின்றோம். இல்லாமல் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமையினால் ஆகிரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.